Hello friends, welcome to Viji Thiags. காஞ்சியில் இருக்க கோவில்கள் இதை சுற்றி பார்க்கறதுல இது மூன்றாவது பதிவு. ஏற்கனவே நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம் பார்த்தாச்சு. அப்புறம் ஏன் இங்கே வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கே பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்த பிறகு அடுத்தது ஆதி காமாட்சி அப்படின்ற ஒரு அம்மன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். நிறைய பேருக்கு அந்த ஆலயம் காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு பின்புறத்தில் தான் இருக்குது அப்படின்னு தெரியறதில்ல. அதற்கு பக்கத்துலேயே நம்ம பார்க்கும்பொழுது குமரக்கோட்டம் எல்லாமே நம்ம நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. இது தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு அந்த மூன்று ஆலயத்தையும் தரிசிக்க மறக்காதீங்க. ஆதி காமாட்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா காளிகாம்பாள் அப்படின்ற பெயர்லையும் இங்கே இருக்க அம்மன் அழைக்கப்படுறாங்க. இந்த காமாட்சி அம்மன் ஆலயம் பார்த்துட்டு நீங்கள் மேற்கு கோபுரம் இருக்குது பாருங்கள், அதன் வழியாக நீங்கள் நடந்து வந்துட்டே இருந்தீங்கன்னா இடது கை பக்கம் இதை மாதிரி திரும்பும்பொழுது ஆதி காமாட்சி அம்மன் ஆலயம் இருக்கும். நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த அம்மனையும் பார்க்க மறக்காதீங்க. காண கண்கோடி வேண்டும் சொல்லலாம். அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா அலங்காரம் செய்திருந்தாங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில். பண்டன் அப்படின்னு சொல்கிற அசுரன் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு தொல்லைகள் கொடுக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த பண்டன் அப்படின்ற அசுரனை அழித்து ஆதி காமாட்சி காளிகாம்பாள் அப்படின்ற ஸ்வரூபத்தில் இங்கே தேவர்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. இன்னமும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு நம்ம உள்ளே போகும் பொழுது இடது கை பக்கம் ஒரு சின்ன லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்துக்குள்ளே நம்ம பார்வதி தாயாரை பார்ப்போம். அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மக்கள் அதை பார்க்கறதில்ல. கண்டிப்பாக உள்ளே போகும்பொழுது நீங்கள் பார்க்க தவறாதீங்க. ஐப்பசி பூரம் வளையல் சாற்று ரொம்பவே பார்த்திங்கன்னா அலங்காரம் அத்தனை அருமையாக இருக்கும். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ரொம்பவே அந்த அலங்காரத்தை கண்டு மகிழ்ந்தோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடுப்பினை நிகழுன்னுவாங்க. அதை மாதிரி இந்த அலங்காரத்தில் பார்த்தது எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. கோவிலுக்குள்ளே போன உடனே ஊஞ்சல் மண்டபம் இருக்குது, கொடிமரம் இருக்குது. கருவறை கிட்ட பார்த்திங்கன்னா சர்க்கரை இயந்திரம். நாள்தோறும் பார்த்திங்கன்னா சிறப்பு வழிபாடுகள் இந்த இடத்துல நடைபெறுது. அம்மன் கோவில் அப்படின்றதால துவார பாலகிகள் பாதுகாப்பிற்காக அழகாக பார்த்திங்கன்னா அந்த சிலையும் காட்சியளிக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த அரச மரத்தில் மஞ்சள் கயிறுகள், அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்காக ஊஞ்சல் கட்டுறது எல்லாமே மக்கள் இங்கே செய்துட்டு இருக்காங்க. சுற்றி வரும் வழியில் பார்த்திங்கன்னா இங்கே தனித்தனியாக கன்னிமார்கள் சிலை, துர்கை, வைஷ்ணவி அப்படின்னு நம்ம நிறைய தேவிகள் ஸ்வரூபத்தை பார்க்குறோம். உடுக்கை, சூலம், கபாலம் இதை மாதிரி கையில் ஏந்திய ஆதி காமாட்சி தாயை நீங்கள் எங்கேயுமே தரிசிச்சிருக்க முடியாது. இந்த காளிகாம்பாள் தரிசனம் காண கண்கோடி வேண்டும். காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளேயும் ஒரு குளம் இருக்குது, இங்கே வெளியிலையும் ஒரு குளம் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கோபுரம் தெற்கு நோக்கிய கோபுரம்.
இந்த ஒரு இடைப்பட்ட தூரத்தில் தான் இந்த குளம் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த மதில் சுவர் ஆதி காமாட்சி அம்மன். குளத்துக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறது காமாட்சி அம்மன். இதை மாதிரி கொஞ்சம் நடந்து வந்துட்டு இங்கே ஒரு சிறிய வழி மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போகும்போது தான் நம்ம முருகர் ஆலயத்துக்கு போகிறோம். காஞ்சியில் இருக்கக்கூடிய இந்த குமரக்கோட்டம் முருகன் கோவில் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு அழைக்கப்படுது. இந்த இடத்துல தான் கந்த புராணம் அரங்கேறிய இடம். அந்த ஒரு தனி சிறப்பு இந்த ஆலயத்துக்கு இருக்குது. அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. இங்கே இருக்க முருகன் மேலே பாடல் பெற்ற ஸ்தலம்னே சொல்லுவாங்க. காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இடையில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறதால சோமஸ்கந்த வடிவத்தில் அமைஞ்ச ஒரு ஆலயம் கூட இந்த ஆலயத்தை சொல்லுவாங்க. அது ஒரு தனி சிறப்பு. இந்த பக்கம் தந்தை, இந்த பக்கம் அம்மன் அப்படின்னும்போது அது ஒரு தனி சிறப்பு தானே. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தீபாவளி தவிர்த்து மற்ற எல்லா நாட்கள்லையும் எண்ணெய் அபிஷேகம் நடைபெறும். பிரம்மச்சாரிய தவம் புரிய கோலத்தில் இருக்கக்கூடியதாக இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. வள்ளி தேவயானையோட இங்கே நம்ம பார்க்க முடியாது. கந்த சஷ்டி திருவிழா, வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளி, பரணி, கார்த்திகை, இதை மாதிரி முருகருக்கு விசேஷமான நாட்களில் எப்பயுமே இங்கே விழா கோலம் பூண்டிருக்கும் இந்த குமரக்கோட்டம். காஞ்சிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குமரக்கோட்டத்தை தரிசிக்க மறக்காதீங்க. அடுத்ததாக நம்ம வந்திருக்க ஆலயம் பார்த்திங்கன்னா வைகுண்ட பெருமாள். காண கண்கோடி வேண்டும்னா இந்த ஆலயத்துக்கும் சொல்லலாம். எப்படி நம்ம கைலாயநாதர் கோவில் அங்கே பார்த்தோமோ அதே பாணியில் தான் இந்த கோவிலும் கட்டியிருக்காங்க. வாங்க உள்ளே போகும்போது வரலாறு பார்க்கலாம். காஞ்சி கைலாயநாதர் கோவில். அதுக்கு அடுத்தது ரொம்ப பழமையான ரொம்ப பெரிய ஆலயம்னா இந்த வைகுந்த பெருமாள் ஆலயத்தை தான் சொல்லணும். இந்த ஆலயமும் கிபி 7ஆம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டிருக்கு. 8ஆம் நூற்றாண்டில் முற்பகுதியில் பல்லவ மன்னன்கள் 2ஆம் நந்திவர்மன் அவரால் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. சோழர்கள் ஆட்சி, அடுத்தது விஜயநகர ஆட்சி, இதுக்கேற்ற மாதிரி அப்பப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல எல்லாம் நமக்கு புனரமைப்பு பணிகளும் நடந்துகிட்ருக்கு. இப்பையும் பார்த்திங்கன்னா புனரமைப்பு பணிகள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம மூலவரை தரிசிக்கவே இல்லை. எல்லா புனரமைப்பு பணிகள் முடிஞ்ச உடனே இன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே சுற்றி பார்க்க நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி கைலாயநாதர் கோவில் நின்று ரசிக்கிறதுக்கு ஒரு நாள் முழுக்க அவ்வளோ சிலைகள் இருக்கோ அதுக்கு மேலேயே இந்த ஆலயத்துலேயும் இருக்குது. இன்னொரு தனி சிறப்பு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அஷ்டலட்சுமி கோவிலில் படியில் சுற்றி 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 மேலே போகிறோமோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், அப்படியே பார்த்திங்கன்னா சயனித்த கோலம் அப்படின்னு 3 படிநிலைகளில் நம்ம 3 விஷ்ணு ரூபத்தை தரிசிக்கிறதுனா இந்த ஒரு கோவிலில் தான். இப்போ இருக்க இந்த அஷ்டலட்சுமி கோவில் பெசன்ட் நகர் தான் இப்போ கட்டினது.
7ஆம் நூற்றாண்டுலேயே உள்ளுக்குள்ளே படி வச்சு இதை மாதிரி முதல் தளம், இரண்டாம் தளம் இப்படின்னு பிரித்து கட்டினதெல்லாம் ரொம்பவே பிரமிக்குரிய விஷயம்தான். ஏன்னா இதை மாதிரி கல்லால் வச்சு உள்ளே படி கட்டி உள்ளுக்குள்ளே சுவாமியை எடுத்துகிட்டு போய் வைக்கிறது, அதுவும் நல்ல பிரம்மாண்ட ஸ்வரூபத்தில் இருக்க சுவாமியை வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில், அதுவும் 7ஆம் நூற்றாண்டில் செய்திருக்காங்கன்னா இன்னுமே ஒரு பாராட்டுக்குரிய அம்சம்தான். ஆசை ஆசையாக 3 படிநிலையில் இருக்க 3 சாமியை தரிசிக்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகத்தப்ப வாங்க, இல்லைனா கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு 48 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த 3 ஸ்வரூபம், நின்ற ஸ்வரூபம், அமர்ந்த ஸ்வரூபம், அப்புறம் பார்த்திங்கன்னா சயனித்த கோலம் தரிசிக்க மறக்காதீங்க. இப்போ நாங்கள் வெளியில் இருந்துட்டு உற்சவரை மொத்தம் தரிசிச்சுட்டு கிளம்பிட்டோம். ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி புனரமைப்பு பணிகள் செய்யும்பொழுது தான் ஆலயம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னுமே புது பொலிவோடு காணப்படும். அதற்காக இந்த பணிகள் செய்கிறதும் பாராட்டுக்குரிய விஷயம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் சிறப்பான ஆலயமாக கருதப்படுது. திவ்ய தேசங்களில் திருக்கோஷ்டியூருக்கு அடுத்து 3 நிலைகள் கொண்ட ஒரு ஆலயம்னா இந்த வைகுந்த பெருமாள் ஆலயம்தான். அடுத்த ஆலயத்துக்கு நம்ம செல்வோம். அடுத்ததாக நம்ம பயணித்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஏகாம்பரநாதர் ஆலயம். இங்கேயும் பணிகள் நடந்துகிட்ருக்கு. நிறைய ஆலயங்களில் பரவலாக பார்த்திங்கன்னா திருப்பணிகள் நடைபெறதால உற்சவமூர்த்தி தான் நம்ம தரிசிக்க முடியுது. இருந்தாலும் இந்த கும்பாபிஷேகங்கள் முடிஞ்ச பிறகு வரும்பொழுது நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா புது பொலிவோடு பார்க்க முடியும். ஏகாம்பரநாதர் ஆலயத்தை தொடர்ந்து இன்னும் 16 ஆலயங்கள் பார்க்க போகிறோம். அதெல்லாம் என்னென்ன ஆலயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எங்களோட பயணம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் நிறைய ஆலயங்களும் இருக்குது, ஆலயம் சார்ந்த வரலாறும் இருக்குது. அடுத்த ஆலயத்தில் சந்திக்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.